ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய Sesily Viyagappan audio novel சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜி நதியா காசிநாதன். Sesily Viyagappan கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை Sesily Viyagappan அவர்கள் எழுதிய துளி காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க. துளி இருபத்தி ஆறு. ஜூலி ரத்னபுரியில் ஒன்ற முடியாமல் தவிக்க செல்வமும் பெற்றவர்களை கவனிப்பதே முக்கியம் என்ற நினைப்பில் இருந்தார். ஆரம்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல நினைத்த ஜூலியும் மாமியாரின் கடுமையில் கணவரை தன் பக்கம் இழுத்து பிடிக்க நினைத்தார். எப்படியாவது செல்வத்தை தன்னுடன் லண்டன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நினைத்து செய்த அனைத்தும் அவரின் கோபத்தை தூண்டுவதாகவே அமைந்தது. உடல்நிலை சரியில்லாத தந்தையையும் வயதான தாயையும் பிரிந்து வர கூற மனைவி மீது தோன்றிய எரிச்சல் அவர் வார்த்தைகளிலும் வெளிப்பட அதனால் இருவருக்குள்ளும் சண்டை ஏற்பட ஆரம்பித்தது. சிறிய சண்டையை ஊதி பெரிதாக்கும் வேலையை வேலம்மாள் சிறப்பாக செய்ய செல்வமும் மனைவியிடம் பாராமுகம் காட்ட ஆரம்பித்தார். அதே நேரம் தோழியின் திருமணத்திற்காக லண்டன் செல்ல நினைத்த ஜூலியை செல்வம் தடுக்க மூச்சு முட்டும் சூழலிலிருந்து தனக்கு விடுதலை வேண்டும் என்று கூறி தனியாக மகளுடன் புறப்பட்டார். ஜூலி கிளம்பிய அடுத்த நாள் செல்வத்தின் தந்தை உயிர் பிரிய அவர் இங்கு இல்லாததை குற்றமாக பேசப்பட்டது. தகவல் கிடைத்தாலும் உடனே வரும் தூரத்தில் மனைவி இல்லை என்பது எல்லாம் செல்வத்தின் நினைவில் இல்லை. கோபம் அவர் கண்ணை மறைக்க திரும்பி வந்த மனைவியிடம் நேரடியாகவே காட்டினார். வார்த்தைகள் தடிக்க, உன்னை கல்யாணம் பண்ணதாலதான் அப்பா அம்மாவை பிரிஞ்சு கஷ்டப்பட்டேன். அம்மா சொன்ன மாதிரி மேல வந்து விழுற வெள்ளக்காரிய கல்யாணம் பண்ணது ஏன் தப்பு என்று கூற அவர் கூறிய வார்த்தையின் அர்த்தத்தில் ஜூலி மொத்தமாக நொறுங்கி போனார். எந்த நாட்டில் பிறந்த பெண் என்றாலும் அவளும் இதயம் கொண்டவள் தானே. காதலித்தவனே தன் காதலை களங்கப்படுத்த ஜூலி நொடியும் தாமதிக்காமல் வீட்டை விட்டு வெளியேறினார். அவரிடம் மகளை தர மறுக்க தனியே தந்தையிடம் வந்து சேர்ந்தார். செல்ல மகளின் நிலை கண்ட ரிச்சர்ட் தனது கோபத்தை நேரடியாக மகளிடம் காட்டவில்லை என்றாலும் அவருக்கு ஆதரவாகவும் இருக்கவில்லை. செல்வத்துடன் மகள் வாழ்வை மொத்தமாக முடிக்க நினைத்தவர் என்ன செய்யலாம் என யோசிக்கும் முன் செல்வம் இரண்டாம் திருமணம் செய்து கொண்ட செய்தி கிடைக்க அதை மகளிடமும் கூறிவிட்டார். கோபத்தில் தந்தை வீட்டிற்கு வந்த ஜூலி கணவன் மற்றும் மகள் நினைவில் வாட விரைவில் சமாதானமாக வேண்டும் என்று நினைக்க அவர் கணவனோ இப்போது வேறு ஒருத்திக்கு சொந்தமாகி போனார். ஜூலி சென்றதும் இரு நாட்கள் கூட தாக்கு பிடிக்க முடியாத செல்வம் அவரை தேடிச் செல்ல நினைக்க வேலம்மாள் அரளி விதையை அரைத்து குடித்து நாடகம் நடத்த விளைவு வள்ளியம்மையுடனான திருமணம். அம்மா வீட்டில் இல்லை என்பதிலேயே பசுவை தேடும் கன்றாக தவித்த சஜினிக்கு நடப்பது எதுவும் புரியவில்லை. இதில் வேலையாட்கள் தங்கள் அறையில் இருந்து அன்னையின் புகைப்படத்தை கழற்றும் போது தடுக்க நினைக்க, இனி உன் ஆத்தாக்காரிக்கு மட்டுமில்ல அவ போட்டோவுக்கு கூட இந்த வீட்டுல இடம் இல்லை என்று கூறி வேலம்மாள் படத்தை வெளியே எறிய நினைக்க சஜினி அவர் கையை கடித்து வைத்தாள். என் மம்மி போட்டோவை டச் பண்ண I will kill you என்று மிரட்டவும் செய்தாள். திமுரு புடிச்ச கழுத என்னையவா கடிக்க, இருடி உன்னை உரிச்சு உப்பு கண்ட போடுற என்று கூறியவர் சஜினியை இழுத்துச் சென்று மதிய வெயிலில் கல் தூணில் கட்டி வைத்தார். தடுக்க நினைத்த வள்ளியம்மை கன்னத்தில் அடித்து அவரையும் ஒரு அடையில் பூட்டி வைத்தார். சிறு பெண்ணின் வலியை உணர்ந்த வள்ளி எப்படியாவது சஜினியை காப்பாற்று என்று கடவுளிடம் வேண்ட ஒளிர்மதியை அங்கு அனுப்பினார். வேலம்மாள் செயலை பயத்துடன் பார்த்து கொண்டிருந்த மாலதி ஒளிர்மதியிடம் கூற துணிச்சல்காரியான அவளோ உடனே புறப்பட்டு விட்டாள். கையில் இருந்த மண்ணை வேலம்மாளின் கண்ணில் தூவியவள் அவர் பார்க்கும் முன் சஜினி கட்டுகளை அவிழ்த்து விட்டு அவளுடன் அங்கிருந்து ஓடிவிட்டாள். வியர்வையில் நனைந்திருந்த அவள் உடையை கவனித்து தன் உடையை கொடுக்க அதை மறுக்காமல் வாங்கிக் கொண்டாள். Thank you so much for your help and I never forget you என்று ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டே செல்ல அதில் thanks help என்பதை தவிர வேறு எதுவும் புரியாத ஒளிர்மதி, நிப்பாட்டு, நீ பேசுறது ஒரு மண்ணும் புரியல, தகர டப்பாக்குள்ள கல்ல போட்டு ஆட்டுற மாதிரி நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற, வெள்ளைக்காரி மாவ வேற எப்படி இருப்ப என்று முகத்தை அஷ்டகோணலாக மாற்ற சஜினி வாய் மூடிக்கொண்டது. வேலை முடிந்து வந்த தந்தை அழைத்ததும் அவருடன் சென்ற சஜினி அதன் பின் அந்த வீட்டில் எதற்காகவும் வாயை திறக்கவில்லை. பள்ளி தலைமை ஆசிரியர் ஆத்மநாதன் மூலம் ஜூலிக்கு தகவல் செல்ல ரிச்சர்ட் தன் ஆட்கள் மூலம் அவளை லண்டன் அழைத்து வர ஏற்பாடு செய்தார். ஆனால் சஜினி வரும் முன் ஜூலி உடலில் இருந்து உயிர் பிரிந்திருந்தது. மகள் முகத்தை பார்த்தால் தன் முடிவு மாறிவிடும் என்று நினைத்தவர் உயிர் காதல் காயத்துடன் பிரிந்து சென்றது. என் அப்பா அம்மாவை லவ் லைஃப் அவ்வளோ அழகானது, அதை ஈஸியா பிரிச்சுட்டாங்க. அது மாதிரி என் லைஃப் ஆகிடக்கூடாதுன்னு நினைச்சேன். நான் மேரேஜ் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணது மாணவ உங்களை விட்டு பிரிக்கிறதுக்காக இல்ல, நாங்க பிரியாம இருக்கணும் தான். பட் அது தப்புன்னு இப்போ புரியுது என்று உண்மையாகவே வரிந்து மன்னிப்பு கேட்டாள். உன் தப்ப நீ ரியலைஸ் பண்ணா மட்டும் போதும், வேற எதுவும் எனக்கு தேவையில்லை. நடந்து முடிஞ்ச விஷயத்த மாத்த முடியாது, பட் இனி நடக்க போறது கொஞ்சம் கவனமா இரு என்று திவ்யா கூற அவர் உள்ளங்கையில் தன் கையை வைத்த Sajini, I promise you aunty, என்னால குடும்பம் பிரியாது, எனக்கு என் குடும்பம் வேணும், நீங்க எல்லாரும் தான் என் குடும்பம் என்று சஜினி முழு மனதுடன் கூற திவ்யா மன நிறைவுடன் சஜினியை அணைத்துக் கொண்டார். திவ்யாவிடம் பேசிவிட்டு சஜினி தனது அறைக்கு வர அவள் அலைபேசி பல முறை அழைத்து ஓய்ந்திருந்தது. முக்கியமான விஷயத்தை தவிர தன்னை அழைக்க வேண்டாம் என சஜினி கூறியிருக்க அலுவலக எண்ணிலிருந்து வந்த தவறிய அழைப்புகளை பார்த்து புருவங்களுக்கிடையே முடிச்சு விழ ஆர்த்திக்கு அழைத்தாள். மறுபுறம் கூறப்பட்ட தகவலில் திகைத்த சஜினி தன்னை திடப்படுத்திக் கொண்டாள். அடுத்ததாக அவளுக்கு அழைத்த ஒளிர்மதி, நாளைக்கு உன் ஷோரூம்க்கு ஐடி ரைட் என்று கூற சஜினி தளர்ந்து விட்டாள். நிமிடத்தில் தன்னை திடப்படுத்திக் கொண்டவள் ஆர்த்திக்கு அழைத்து சிலவற்றை கூறினாள். போலீஸ் கேஸ் வேண்டாம் ஆர்த்தி, ஜஸ்ட் லிவ் it, நான் இதை பாத்துக்கிறேன். சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிடு. புது ஹார்ட் டிஸ்க்ல தேவையான ஸ்டோர் பண்ணி அதை சிஸ்டம்ல வை. ஷோரூம்ல இருக்கிற தேவையில்லாத எல்லா பொருளையும் மினிஸ்டர் பினாமி கொடவுனுக்கு நம்பிக்கையான ஆட்கள் மூலமா மாத்திடு. நான் அவர்கிட்ட பேசுறேன். உங்ககிட்ட என் வீட்டுக்கே ஒண்ணு இருக்குதானே, சாலித்தை கூட்டிக்கிட்டு போ, என் ரூம் லாக்கர்ல ஒன்ஸ் செக் பண்ணு என்று அடுக்கடுக்காய் கட்டளைகளை பிறப்பித்தபடி இருந்தாள். இன்னும் ஆறு மணி நேரத்தில் திருமணத்தை வைத்துக் கொண்டு சஜினி மனதில் அமைதியின்றி தவித்துக் கொண்டிருந்தாள்.
நேரில் சென்று பிரச்சனையை தீவிரமடையாமல் தடுத்துவிட முடியும் அவளால். ஆனால் தான் மண்டபத்தில் இல்லாத விஷயம் காட்டுத்தீ போல பரவும் அபாயம் இருப்பதால் நெருப்பின் மீது அமர்ந்திருப்பதை போல் இருந்தாள். வள்ளி திருமண வேலைகளில் பிஸியாக இருக்க மற்றவர்களுக்கு சஜினியை கவனிக்கும் அவசியம் இருக்கவில்லை. திவ்யா சஜினியின் கடந்த காலத்தை கேட்டு அவளின் சமாதானத்தை ஏற்றுக்கொண்டாலும் திருமண ஒப்பந்த விஷயம் ஒருவித நெருடல் இருந்து கொண்டே இருக்க அவராலும் சஜினியிடம் சகஜமாக இருக்க முடியவில்லை. சாதாரணமாக மணப்பெண்ணை சுற்றி இருக்கும் உறவு கூட்டம் இல்லாது போக சஜினி தவிப்பு யாரையும் சென்றடையவில்லை. நண்பர்களுக்கு விருந்து கொடுத்து முடித்துவிட்டு வந்த மானவ் தன்னவளை காண வேண்டும் என்று ஆவல் மேலிட நடு இரவில் இனிய அதிர்ச்சி கொடுக்க நினைத்து வர அவளோ ஏற்கனவே அதிர்ந்த தோற்றத்தில் தான் இருந்தாள். தான் உள்ளே வந்ததை கூட உணராமல் கையில் இருந்த செல்போனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தவளின் தோளை தொட கனவிலிருந்து விழித்தவளைப் போல மலங்க மலங்க விழித்தாள். சஜினி, are you okay என்று பரிவுடன் கேட்க அனைத்தையும் கூற ஆரம்பித்தாள். வெற்றி ஷோரூம்ல வச்ச பாக்ஸ் எடுத்தாச்சு. எனி டைம் ரைடு வர சான்ஸ் இருக்கு. என்னோட ஷோரூம்ல சில கார்ஸ்ல இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. அது எல்லாம் அரசியல்வாதிகள், பிசினஸ் மேன்ஸ்க்கு சொந்தமான காசு. புக் பண்ணதுக்கு அப்புறமும் பல மாசமா ஷோரூம்ல தான் இருக்கும். இன்கம் டேக்ஸ் மட்டும்னா கூட ஒளிர் மூலம் எனக்கு தகவல் கிடைச்சிடும். வேற ஏதோ பெருசா பிளான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன் என்று தன்னை சூழ்ந்திருக்கும் பிரச்சனையை கூறினாள். பிளான் பண்ணிருக்காங்கன்னா யாரு, எதுக்காக இதெல்லாம் பண்ணணும், அவங்களுக்கு இதுல என்ன லாபம், அப்படிப்பட்டவங்களுக்கு வெற்றி ஏன் உதவி பண்றான் என்று மாணவ பல கேள்விகளுக்கு அவளிடம் விடை தேட, யார் இந்த ஒரு கேள்வியை தவிர எல்லாத்துக்கும் ஓரளவு பதில் என்னால சொல்ல முடியும். இதையெல்லாம் பண்றவங்க ஒரே நோக்கம், நாளைக்கு நம்ம கல்யாணம் நடக்க கூடாதுங்கிறது மட்டும்தான். அப்புறம் வெற்றி கண்டிப்பா அவன் மனசுல துளி கூட கெட்ட எண்ணம் கிடையாது. ஏதோ ஒரு விதத்துல நான் அவன் மனசை கஷ்டப்படுத்தி இருக்கேன். அதுக்கான பதில் தான் இது. என்னோட வருத்தம் எல்லாம் வெற்றி மனசுல இருக்கிற வன்மம் அவனை அழிச்சிடக்கூடாது. நாளைக்கு ரேட் நடந்தா என் கல்யாணம் நிக்கலாம். ஆனா விசாரணை ஆரம்பிச்சுட்டா அதுல மாட்ட போறது வெற்றி தான். முடிஞ்ச வரை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன். பட் எங்கோ எதையும் மிஸ் பண்ணிட்ட மாதிரி தோணுது. மேத்யூ முக்கியமா வேலையா தூத்துக்குடி வர போயிருக்கான். அவ இருந்தா என்ன பண்ணலான்னு சொல்லியிருப்பான். வள்ளியம்மா பாவம், அவங்களுக்கு வெற்றி தான் உலகம் என்று அனைத்தையும் கூறி முடித்த சஜினி பாரம் தாங்காமல் தலையை தாங்கி பிடித்தாள். என்கிட்ட சொல்லிட்டல்ல, நான் பாத்துக்கிறேன். சாலித் ஆர்த்தி நம்பர் மட்டும் சென்ட் பண்ணு என்று கூறிவிட்டு மானவ் சஜினி ஷோரூம் நோக்கி புறப்பட்டான். மானவிடம் தனது மனபாரத்தை இறக்கி வைத்த சஜினி கவலைகளை மறந்து விடியலை எதிர்பார்த்து காத்திருக்க காலை கதிரவனும் கண் திறந்து தன் கரங்களை விரித்து உலகத்தை தன்னுள் இணைத்துக் கொண்டது. துளி இருபத்தி ஏழு. விடியலின் பரபரப்பு அனைவரையும் தொற்றிக்கொள்ள அந்த கல்யாண மண்டபம் உயிர்ப்புடன் செயல்பட ஆரம்பித்தது. திருமண நிகழ்வுகள் ஆரம்பமானதும் வெற்றியின் இதயம் பந்தய குதிரையை விட வேகமாக துடிக்க தான் செய்த செயலின் தீவிரம் புரிய ஆரம்பித்தது. மானவ் விடியும் முன் நிலைமையை சரி செய்திருந்தான். அதே நேரம் வெற்றியை சஜினிக்கு எதிராக தூண்டிவிட்ட ஆர்யாவுக்கு தண்டனை கிடைக்க அவன் வைத்த பொருளை அவன் இடத்திற்கே மாற்றி வைத்து விட்டதை சஜினியிடம் தெரியப்படுத்தியிருக்க அதை அறியாத வெற்றி கலக்கத்தில் இருந்தான்.
சஜினியின் மீது கொண்ட கோபத்தை தீர்த்து கொள்ள தவறான வழியில் சென்று விட்டோமோ என்ற எண்ணத்தினால் ஏற்பட்ட அமைதியின்மையில் தவிக்க ஆரம்பித்தான். அலங்கார தேர் போல மணமேடைக்கு வந்த சஜினியின் கழுத்தில் மங்கள வாத்தியங்கள் முழக கூடியிருக்கும் சொந்தங்கள் ஆசிர்வாதத்துடன் மானவ் திருமங்கல்யத்தை அணிவித்த நொடி அனைவரையும் விட வெற்றியே நிம்மதியாக உணர்ந்தார். அடுத்த நொடி வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல மண்டபத்திலிருந்து அறைக்குள் சென்று அடைந்து கொண்டார். திருமணம் முடிந்து விடை பெறும் நேரம் பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசிர்வாதத்தை பெறக்கூற மணமக்கள் இருவரும் சஜினியின் தந்தை மற்றும் சித்தி அருகில் வர கார்த்திகை செல்வம் முள்ளின் மீது நிற்பவரை போல இருந்தார். மாணவ ஆசிர்வாதம் வாங்க காலில் விழாமல் நிற்க சஜினி இருவருக்கும் பொதுவாக விழுந்து வணங்கி எழுந்தாள். அப்போது அவள் கண்ணிலிருந்து வந்த ஒரு துளி கண்ணீர் செல்வத்தின் காலில் விழுந்து தெறிக்க உணர்ச்சி பிளம்பானார். டேட், இனி சியானா ஜூலி மாதிரி சஜினி இம்மாக்ரெட்டும் உங்க லைஃப்ல எந்த உரிமையும் கேட்க மாட்டா. பட் ஃபார் லாஸ்ட் டைம் என்று சிறு இடைவெளி விட்டு நிறுத்திய சஜினி செல்வத்தை கட்டிப்பிடித்து விடுவித்தார். மகள் அணைப்பை விளக்கியதும் கார்த்திகை செல்வம் கண்முன் மனைவி முகம் வந்து செல்ல அவரோ சிலை என அசையாது நின்று விட்டார். தந்தையிடமிருந்து தன்னை பிரித்தெடுத்த சஜினி நண்பர்கள் அருகில் வந்து, மேத், என்னை பார்க்க அடிக்கடி வீட்டுக்கு வா. சாலி ஆர்த்தி அடிச்சாலும் பரவாயில்ல, என்னை மறந்துடாத. ஸ்மித் தாத்தாவை பாத்துக்கோ. வள்ளிமா மா. ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக விடை பெற்று வந்த சஜினி மீண்டும் வள்ளியம்மையிடம் வந்து என்ன கூறுவது என தெரியாமல் தேங்கி நிற்க மானவ் கரங்கள் சஜினியின் தோள் மீது அழுத்தம் கொடுத்தது. அதில் தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்த சஜினி அவரை அணைத்து, உங்களை மாதிரி ஒரு பியூர் சோல் கிடைக்க சிலர் கொடுத்து வச்சிருக்கணும் என்று தந்தையை பார்த்து கூறியவள் வெற்றியை தேட அவனோ தனியறையில் குற்ற உணர்வில் தவித்துக் கொண்டிருந்தான். சஜினி வெற்றியை தேடி அவன் இருந்த அறைக்கு வர அவள் வரவை எதிர்பாராத வெற்றி எழுந்து நின்றார். போயிட்டு வரே வெற்றி, அப்புறம் என் ஷோரூம்ல எந்த பிரச்சனையும் இல்லை, சோ எதை பத்தியும் யோசிக்காம ஃப்ரீயா இரு, குட் பை என விடைபெற வெற்றி அசைவற்று நின்றார். நான் வந்து என வெற்றி கூற வந்ததை கூற முடியாமல் திக்கி திணற அவனை அழுத்தமாக பார்த்த சஜினி, நேத்து நீ எங்க போயிருந்தான்னு எனக்கு தெரியும். You know what, எனக்கும் சில உண்மையானவங்க எல்லா நேரத்திலையும் உதவி பண்ண இருக்காங்க. இன் ஃபியூச்சர் எதுக்காகவும் உன் கேரக்டர் ஸ்பாயில் பண்ற மாதிரி எதையும் பண்ணாத. உன்னை தூண்டி விட்டதை ஆர்யாவுக்கு போலீஸ் விசாரணை ஆரம்பிச்சா நீ தான் மாட்டுவன்னு தெரியும். தெரிஞ்சுதான் எல்லாம் செய்திருக்கான். அவனுக்கான தண்டனை அவனுக்கு கிடைக்கும். நீ கொண்டு வந்து வச்ச பாக்ஸ்ல என்ன இருந்தது தெரியுமா? ட்ரக்ஸ். இது மட்டும் வள்ளிமாக்கு தெரிஞ்சா அவங்க நிலைமைய பத்தி யோசிச்சு பாத்தியா? உனக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க முடிஞ்சிடுவாங்க. நான் என் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றேன். அவங்க பிரச்சனைக்கு பயந்து என்ன விட்டு போயிட்டாங்க. பட் உன் அம்மா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உனக்காக போராடுவாங்க. அவங்கள மிஸ் பண்ணிடாத என்று கூறி விடைபெற்ற சஜினி தனது புகுந்த வீட்டை நோக்கி நிர்மலமான மனதுடன் புறப்பட்டு சென்றாள்.
இனி மானவ் பிரசாத்துடன் அவள் வாழ்வு இனிதாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் அனைவரும் கையசைத்து விடை கொடுக்க அவளும் மானவ் தோள்களில் சாய்ந்து கொண்டு அவன் இல்லம் நோக்கி, இல்லை இல்லை, அவள் இல்லம் நோக்கி புறப்பட்டார். தேடல் இருபத்தி எட்டு எபிலாக். நான்கு வருடங்களுக்கு பிறகு. டேய் மைதா மாவு, கிட்ட வந்த உன் குடலை உருவி கையில கொடுத்துடுவேன். ஒழுங்கா ஒரு ப்ரப்போஸ் கூட பண்ண தெரியாம எந்த மூச்சை வச்சுக்கிட்டு என்னை பார்க்க வந்த என நிறை மாத கர்ப்பிணியான மதிஷா பிரசவ வலியையும் பொறுத்து கொண்டு தன் சரிபாதி ஸ்மித்தை பார்த்து கத்திக் கொண்டிருக்க கையில் இருந்த ஒற்றை ரோஜாவையும் மனைவியையும் மாறி மாறி பார்த்து கொண்டார். பேபி பிளீஸ் காம் டவுன் என்று கூற, என்னடா காம் டவுனு? ஆ, என் மேல உனக்கு பாசமே இல்லை, இருந்திருந்தா லவ்வர்ஸ் டேக்கு விஷ் பண்ண மறந்திருப்பியா என்று கணவன் காதலர் தின வாழ்த்து கூற மறந்ததை வைத்து சண்டையிட, பேபி நீ இல்லாம நான் லண்டன்ல ஹாப்பியா இல்ல, you know what, உனக்காக எல்லா பிசினஸ் டீலிங்கையும் விட்டுட்டு வந்துட்டேன் என்று கூற அதில் மேலும் கோபமடைந்த மதிஷா, ஓஹோ எனக்காக வந்தீங்களா? அப்போ நீ உங்களுக்காக வரல, உனக்கு என் வயித்துல இருக்கிற பிள்ளைக்குமாவது சம்பந்தம் இருக்கா இல்லையா? அது எப்படி எனக்காகவா? அப்படின்னா உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணல என்று எண்ணெயிலிட்ட கடுகாய் பொரிய சுற்றியிருந்த பெரியவர்களுக்கும் சஜினி மாணவிற்கும் கூட என்ன செய்வதென்று தெரியவில்லை. சஜினி திருமணத்தின் போது மதிஷாவை பார்த்த ஸ்மித் மனதில் காதல் அரும்ப அதை சொல்லும் வழிதான் தெரியவில்லை. ரிச்சர்ட்டின் தொழில் நிர்வாகத்தில் உதவுவதாக கூறியவன் வருடத்திற்கு நான்கு முறையாவது இந்தியா வர ஆரம்பித்தான். ஸ்மித்தை பற்றி நன்கு அறிந்து வைத்திருந்த சஜினி நண்பனின் மனதை அறிந்தும் அதை காட்டிக் கொடுக்கவில்லை. முதலில் ஸ்மித் வரவை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத மானவ் வீட்டார் சஜினி மானவின் தவப்புதல்வன் மாதவ் பிரசாத் பிறந்த பின் கவனிக்க ஆரம்பித்தனர். தான் பிடிபட்டதை தெரிந்து கொண்ட ஸ்மித் தன் பெற்றவர்களை அழைத்து வந்து நேரடியாக மானவ் பெற்றோரிடம் பெண் கேட்டிட முதலில் எதிர்ப்பும் தயக்கம் இரண்டையும் காட்டியவர்கள் பின் ஸ்மித்தை தங்கள் மருமகனாக ஏற்றுக்கொள்ள சம்மதிக்க பெற்றவர்கள் வார்த்தையை மதிஷாவும் ஏற்றுக்கொண்டாள். இருந்தும் சஜினி மதிஷாவிடம், திஷா, உனக்கு ஸ்மித்தை மேரேஜ் பண்றதுல முழு விருப்பம் தானா? ஒருவேளை அங்கிள் ஆண்டிக்காக நீ ஓகே சொல்லியிருந்தா என்கிட்ட மறைக்காம சொல்லு, நான் ஸ்மித் கிட்ட பேசுறேன் என்று தயக்கத்துடன் கேட்க, don't worry அண்ணி, உங்களுக்கே தெரியும் நான் ஒரு படிப்ஸ், இது வரைக்கும் மேரேஜ் பத்தி பெருசா எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்ல, சோ ஸ்மித் ஓகே தான். இனி நான் யூஸ் பண்ற கார் மாதிரி என் ஹஸ்பண்டும் ஃபாரின் பிராண்டா இருந்துட்டு போகட்டும். அப்புறம் ஸ்மித் இங்க வரும்போதெல்லாம் உங்களை சொந்த சிஸ்டர் மாதிரி கேர் பண்றது எனக்கு பிடிக்கும். எனக்கு இந்த marriage ninety nine percent okay தான், பாக்கி ஒன் பர்சன்ட் என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் கரெக்ட் பண்ணிக்கிறேன் என்று கூறிவிட்டு மதிஷா புள்ளிமானை துள்ளி குதித்து ஓட அவள் கண் பார்வையை விட்டு மறைந்ததும் சஜினி வாய் விட்டு சிரிக்க ஆரம்பித்தாள். அடுத்த முறை ஸ்மித் இந்தியா வந்தபோது சாலித், மேத்யூ என தன் நண்பர்கள் இருவரையும் அழைத்து மதிஷா கூறிய வார்த்தைகளை அப்படியே பேசிக்காட்ட ஸ்மித் முகம் ஒரு லிட்டர் விளக்கெண்ணெயை குடித்தவனைப் போல ஆனது.
My dear friend, take care of you. நீ பதினாறு வயசுல எனக்கு ரெட் ரோஸ் கொடுத்த மேட்டர் மட்டும் மதிஷாக்கு தெரிஞ்சதுன்னு வையே, அவர் ரியாக்ஷன் கோவை சரளா மாதிரி தான் இருக்கும். You know Kovai Sarala? நெட்ல சர்ச் பண்ணி பாரு என்று எச்சரிக்க ஸ்மித் மனதுக்குள் பயந்தாலும் அதை காட்டிக்கொள்ளவில்லை. திருமணத்திற்கு முன் பிருந்தாவன நந்தகுமாரனாக இருந்தவன் திருமணத்திற்கு பின் மதிஷாவை சுற்றி வர அதில் நண்பர்கள் மூவரும் மயங்காத குறைதான். இதில் சஜினி மாணவிடம், பாரு என் ஃப்ரெண்ட் ஸ்மித்த உன் தங்கச்சியை எவ்வளோ கேர் பண்றான்னு, நீயும் இருக்கிய பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு செல்ல பேராவது வச்சிருக்கியா என்று புலம்ப அவளை தன் கைவளவிற்குள் கொண்டு வந்த மானவ், நான் உன்னை கேர் பண்ணாம தான் தொட்டில மாதவ் தூங்குறானா என்று சஜினியை சிவக்க வைத்தவன், எப்படி எப்படி பதினாறு வயசுல உன்னை ப்ரப்போஸ் பண்ணிட்டு இப்போ என் தங்கச்சியை கேர் பண்றதா என்று சரியாக கூற, உனக்கு எப்படி தெரியும் என்ற வார்த்தைகள் பின்ன தெரியும், உன் கூட டான்ஸ் ஆடும்போது லிசா கூட நடந்த பிரேக்கப் பத்தி சொல்லி அதுக்காக நீ சிரிச்சதும் தெரியும். அவன் அடக்கமா இருக்கிறவர் தான் நானும் நல்லவனா இருப்பேன். அங்க இங்க கண்ணு போச்சுன்னு வை, அவன் கைய காலை உடைச்சு நம்ம வீட்டு படுக்கையில வச்சு பாத்துக்க என்னால முடியும் என்று கூற சஜனியின் கண்கள் வியப்பில் விரிந்தது. ஸ்மித் பிளே பாய்னு தெரிஞ்சுமா மதிஷா கூட மேரேஜுக்கு ஓகே சொன்னீங்க என்று வியக்க, மதிஷாவும் ஸ்மித்தும் சீரியஸா லவ் பண்ணா, அது எனக்கு தெரியாதுன்னு நினைப்பு. ஸ்மித்தும் சீரியஸா இருந்தான், சோ எனக்கு ப்ராப்ளம் இல்லை என்று தங்கை காதலை கூறினான். மதிஷா ஸ்மித் திருமணம் இரு நாட்டவர்கள் மத்தியில் இரு குடும்ப ஆசிர்வாதத்துடன் இரு மத முறைப்படி நடந்தேறியது. திருமணத்திற்கு பின் அவன் கிருஷ்ண லீலைகளை அறிந்து கொண்ட மதிஷா சஜினி கூறியது போல கோவை சரளாவாக மாறினாலும் ஸ்மித் அமைதியின் சிகரமாக மாறிவிடுவான். தற்போது ஸ்மித்தை பொறுத்தவரை குடும்ப அரசியலில் சமாதானம், சரணாகதி ரெண்டும் மட்டுமே தாரக மந்திரம். அப்படிப்பட்ட கொள்கைகளை கடைபிடிப்பவன் பிரசவத்திற்கு தாய் வீடு செல்ல போக மாட்டேன் என்று மதிஷா எவ்வளவு கூறியும் கேட்காமல் அவள் பெற்றோருடன் அனுப்பிவிட்டு காதலர் தின வாழ்த்தை தாமதமாக கூற வந்ததற்கே மதிஷா கோபம் கொண்டாள். விட்டு விட்டு வந்த பிரசவ வலி தொடர்ந்து வர அதை உணர்ந்த செவிலி பெண் டாக்டரை அழைத்து வரச் சென்ற பின்பும் மதிஷா கோபம் குறையவில்லை. ஸ்மித் அருகில் வந்த சஜினி அவனிடம் அறிவுரை ஒன்றை கூறிவிட்டு குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியேற அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் மதிஷாவின் கோபத்தை தணித்திருந்தான் தோழி காட்டிய வழியில். மூன்று மாதங்களுக்கு பின் மதிஷா ஸ்மித் இருவரும் தங்கள் மகளுடன் லண்டன் திரும்ப மகளுக்கு உதவியாக திவ்யா பிரசாத் இருவரும் மூன்று வயது மாதவையும் அழைத்து கொண்டு சென்றனர். அவர்களை வழி அனுப்பிவிட்டு வீடு வந்ததும் சஜினி மானவ் தோளில் சாய்ந்து கொண்டு தங்கள் கடந்த காலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தாள். மனைவியின் முகத்திலிருந்தே அவள் சிந்தனை வயப்பட்டிருப்பதை புரிந்து கொண்ட மானவ் என்ன என்று வினவினான். இந்த லைஃப் எவ்வளவு வித்தியாசமானதில்ல, யாருன்னு தெரியாத ஒருத்தங்க கூட நம்ம வாழ்க்கைய அழகா இணைச்சு வச்சிடுது. யார் நீன்னு கேட்ட ஒருத்தங்க நமக்கு எல்லாமா மாறிடுறாங்க. அவங்கள மீட் பண்ற அந்த செகண்ட் வர நமக்கு நம்ம லைஃப் யாரு கூடன்னு தெரியறதில்ல, அவங்க யாருன்னு தெரியாது.
It's all like a magic. Matthew, Mathi, Salith, Aarthi, Smith, Mathisha, அப்புறம் நாம ரெண்டு பேரும் இப்படி வேற வேற துருவத்துல இருக்கிற நம்மள இந்த லைஃப் இணைச்சிடுச்சு என்று வியந்து பேசினாள். தன் மனைவியை பேசவிட்டால் விடியும் வரை கூட பேசுவாள் என்பதை உணர்ந்த மானவ் யாருமில்லா தனிமையில் தனக்கான நேரத்தை கணக்கிட ஆரம்பித்தான். துளியாக கேட்ட காதல் வெள்ளமாய் பெருக்கெடுத்து ஓட விரும்பிய இருவரும் தங்களை அதில் தொலைத்தனர். துளி காதல் நிறைவுற்றது. ஹலோ மக்களே, சிசிலி அவர்களின் துளி காதல் தாராயோ கதை உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைகளை தொடர்ந்து பெற உடனே Sesily Viyagappan audio novel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. மீண்டும் உங்கள் மனம் கவர்ந்த மற்றொரு கதையோட விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் R J Nadiya Kasinathan. Thank you so much.